மக்களே வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டை நான் சுற்றி காட்ட போகிறேன். ஹோம் டூர் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுதான் மெயின் கேட்டு. நம்ம இப்போ கதவை திறந்துட்டு உள்ளே வந்தோன்னா நீட்டாக ஒரு வழி போயிட்டுருக்கோம். வழியெல்லாம் வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, சாதிக்காய் மரம், இது பாருங்கள் பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது, கிராம்பு மரம், மாதுளம்பழம் மரம், கொய்யா மரம், எல்லாமே பீச்சஸ், ஆந்தூரியம் இருக்குது. எல்லாம் போகிற வழியில் இருக்குது. இது டனல், பழைய டனல். இப்போ நாங்கள் செய்யறதில்ல, அது அதனால் அப்படியே கிடக்குது. இதெல்லாம் கோழி குடாப்பு, கருங்கோழி, அந்த குள்ளக்கோழி, வாத்து, நாய் கூடு ரெண்டு இருக்குது.
இதுதான் அந்த ஃபீனிக்ஸ் பறவை. நாய்
நாய் செத்துச்சு ரெண்டு நாயும். நாங்கள் இப்போ புது நாய் வாங்க போகிறோம். எஸ்டேட்க்கு முக்கியமாக நாய் தாங்க காவலுக்கு வேணும். யாராச்சும் வந்தாங்கன்னா உடனே குலைச்சி காட்டும். அந்த கேட்டுக்கிட்ட வந்தாலே குலைக்கும்.
1536.
1936 கட்டின பழைய பங்களூ, பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது. இங்கே எல்லாமே அந்த கிளாஸ் டோரு அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க.
இப்போ
இதுதான் மெயின் ஒரு ஹால். இது
இங்கே பாருங்க, பித்தளை குத்து விளக்கு இதெல்லாம் வைக்கலாம்.
குத்து விளக்கெலாம் வச்சுருக்குறோம்.
இப்போ இதுக்குள்ள வாங்க.
இதுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஹால் இருக்குது. இது டிவி ரூம். நம்ம டிவியெல்லாம் பார்க்கலாம் உட்காந்து.
இந்த
யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் இங்கே உட்கார வைக்கலாம். இந்த ஃபோட்டோஸ்லாம் இங்கே இருக்கும். ஃபயர் பிளேஸ் இருக்குது இங்கே. முன்னாடி பயங்கரமாக குளிருமா அந்த காலத்தில். அப்போது இந்த நெருப்பெல்லாம் போடுவாங்க இந்த ஹாலில். இந்த ஜன்னலை திறந்தால் தோட்டம் அழகாக தெரியும் வெளியே. அது வாட்டர் ஆப்பிள் மரம் தெரியுது, மாம்பழம், எல்லா மரமும் தெரியும். இதுதான் ஃபயர் பிளேஸ். இதில் தான் நெருப்பு எரிய விட்டு சூடாக வச்சுப்பாங்க இந்த இடத்த. அப்போ அவ்வளோ குளிர் இருந்ததுனால இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை யூஸ் பண்ணுறது இல்லை.
பெட்ரூம் தெரியும்.
பெரிய காரிடார் இருக்குது. நேராக வந்தால் எங்கள் ரூம் இது.
இது எங்க பாத்ரூம்.
இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
பாத்ரூம்.
நாங்கள் நல்லா மாடர்னாக பாத்ரூம் செஞ்சு வச்சுருக்குறோம். கீசர்லாம் இருக்குது, குளிக்க சுடு தண்ணி வரும். கியூபிக்கல் போட்டு வச்சுருக்குறோம். இது ட்ரை டாய்லெட் மாதிரி. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம், எங்கள் மாமியாரோட ரூம். இதுக்கு உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. எல்லாம் பழைய காலத்து பொருள்லாம் இருக்கும். தையல் மிஷின்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே பாத்ரூம் இருக்குது.
இந்த பாத்ரூம்லாம் அப்படியே பழைய காலத்து மாதிரி மாற்றாமல் அப்படியே இருக்குது. செய்யணும் சீக்கிரத்தில். இது ஒரு ரூம். இது ஒரு பெரிய ரூம். கெஸ்ட் யாராச்சும் வந்தாங்கன்னா இங்கே தங்கிக்கலாம். இதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் உள்ளே இருக்குது.
அந்த பாத்ரூம் காமிச்சிடலாம்.
இதுவும் நல்லா பெரிய பாத்ரூம். அதுக்கப்புறம் லைப்ரரி. லைப்ரரி பார்த்திங்கன்னா இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுனால புக்ஸ் எல்லாம் நல்லா படிக்கலாம். இதெல்லாம் எங்கள் கணவரோட புக்ஸ். தோட்டம் பாருங்கள், வெளியே தெரியும் அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்தா. இந்த கதவு கடைசி கதவை திறந்துட்டு நம்ம வெளியே போகலாம். அங்கே ஒரு படி இருக்குது. அங்கே கீழே போனால் அங்கே ஒரு வீடு இருக்குது. அதுவும் நம்ம வீடு தான். நல்லாயிருக்கும் குளு குளுன்னு அந்த வீடு. மரங்கள் சுற்றி இருக்கிறதுனால நல்லா கூலாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இது டைனிங் ரூம். பெரிய டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் ரூம்லேருந்து அப்படியே படியில் கீழே இறங்குனீங்கன்னா அங்கே தான் ஹோம் கார்டன் இருக்குது. நம்ம காய்கறி எல்லாம் போட்டிருக்கிறோம், சோளம் போட்டிருக்கிறோம்.
இது நம்மளோட ஹோம்
இங்கே ஒரு கோழி கூட அப்படி சைடில் இருக்குது, எல்லா காய்கறியும். இது ஒரு ஸ்டோர் ரூம்.
சும்மா ஒரு இது மாதிரி.
இது கிச்சன் வந்து ரொம்ப ஓல்டு மாடல். நாங்கள் மாற்றணும் இந்த கிச்சனை, அவ்வளோதான். ஆனால் மற்ற பொருள் எல்லாம் இருக்குது. அவன் இருக்குது, இண்டக்ஷன், மிக்சி, கிரைண்டர் எல்லாம் வச்சுருக்குறோம். அவ்வளோதான் மக்களே. Thank you, bye.